நான் தெரியலையேடா. என்னடா எங்கடா காலையிலேருந்து ஆளக்கானா?
அதுலேருந்து வேலை இருந்தது.
எங்கே தான் போனேன்?
மதுரை வரைக்கும் போனேன்.
ஆ
ஆனால் வேலை இருந்தது,
ஆ
அதான் வந்தேன். என்ன பண்ணிக்கிறேன் இப்படி வந்தான் ஏரிக்கா.
சும்மா வந்தேன், அப்படியே வந்தேன். மீன் பிடிக்கிறாங்க, கொட்டாளம் போட்டுக்கிறாங்க, யார் இருக்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு.
ம் என்னம்மா கொட்டை போட்டுக்கிறாங்க.
அது போர் அடிச்சது, கை காலெல்லாம் அப்படி துவச்சி கிச்சு கழுவி ரொம்ப நாள் ஆச்சு. ஏரி தண்ணியில் கை காலை வச்சு வச்சுட்டு போகலான்னு வந்தேன்.
ம்
அப்புறம் வேலை முடிஞ்சுதா?
வேலை முடிஞ்சிச்சு.
சரி வாயேன், கொஞ்சம் வெளியே போயிட்டு வர வேண்டிய வேலை இருக்குது, போயிட்டு வருவோம்.
என்ன வேலை?
சும்மா போயிட்டு வரலாம் வா, மருவத்தூர் வரலாம்.
போகலாம்.
அப்புறம் ஆ தாராளமா என்ன ஒன்றாலும் வாங்கி தரேன்டா.
பானிபூரி வாங்கி தருவியா? ஆ சூப்பு. அப்போ சரி, அப்போ சரி, அப்போ வரேன், அப்போ வரேன்.
ஆமாம், வேறு எதுவும் கேட்கக்கூடாது.
வேறு வேற எதுக்கு? வேற என்ன கேட்க போகிறேன்?
இல்லை அதான்டா, வேறு எதுவும் பானிபூரி கேட்டேன், சூப்பு கேட்டேன், அதெல்லாம் நியாயம்.
ஆ மாமா யாருக்கு செய்ய போகிற மாமா?
வேறு எதுவும் கேட்காத என்ன.
மச்சானி செய்து நம்ம மாமா இதில் கூச்ச போகிற நீயா?
சரி ரைட்டு, யாருக்கிட்ட கேட்குற நீ கேளு, எம்மா வேணாலும் கேளு, எம்மா வேணாலும் கேளு, பார்த்துக்கலாம்.
அதான் மாமா பானிபூரி, ம் சூப்பு, வேற சொல்லணுமா?
ம் கேளு கேளு, ஆ கேளு கேளு, என்ன வேணாலும் கேளு.
ம் மாமா இந்த ஏத்தண்ணில் குளிச்சா நல்லா இருக்கும் மாமா. அழுக்கு உடம்பு கை கால்லாம் நல்லா இருக்கும் மாமா உண்மையாலுமே.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக அழுக்கு சுத்தமாக போவோம்.
ம்
ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தண்ணியிலே சுற்றிங்கன்னா மீன்லாம் அழுக்கு துண்ணும்.
ம்
ரெண்டாவது இது மண், ஏரி தண்ணி, குளம் தண்ணிலாம் வந்து உணவுக்கு அற்புதமானது.
ம் ம்
இப்போ தான் நாஸ்தி பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி, இதே இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே ஊரில் இந்த தண்ணிலாம் எடுத்து போய் தான் குடித்தாங்க, இந்த தண்ணியில் தான் சாப்பாடு செஞ்சாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ம் ம்
இப்போ தான் போரு கிணறு அது இதுனாலே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
சரி ரைட்டு, நீ என்ன இங்கே வந்து நைஸாக வந்து உக்காந்துங்கிற?
ஜுரம் அடிக்குது மாமா. வேப்பில் அடிச்சு விட்ரு மாமா. ஜுரம் அடிக்குது மாமா.
வேப்பிலை அடிக்கணுமா?
என்ன வேப்பில கிளம்பி ஜுரம் அடிக்குது மாமா. உண்மையில காலிலேருந்து என்னன்னு தெரியல மாமா.
அது சரி, வேப்பிலை கிள்னு வந்தீங்கன்னா கூட சரி, வேப்பிலை அடிக்கணும்னா வேப்பிலை தான் தரணும், இது ஏன் நொச்சியை தந்துக்கிறா?
ஆ இது நொச்சே இது வேப்பில தோ பாரு மரம் தோக்குது பாரு.
டேய் டேய் செத்துரா, ஏதோ வில்லங்கமான வந்துக்கிறா, என்ன விஷயம் சொல்லு, என்ன பண்ண போகிற இதா?
இது ஒன்றும் இல்லை, உனக்கு கேட்கணும் ஒரு டவுட்டு.
என்ன இதை வச்சு?
இதை வந்து சுடுதண்ணில் போட்டு குளிச்சா உடம்பு எலும்பு பின்னாடி இருக்கிற எலும்பு பைக் ஓட்டுறேன்ல அந்த வலியெல்லாம் போயிடுமா?
ஆ ஆ கண்டிப்பாக போவோம்.
அதான் மேல் கொண்டது இது தெரிஞ்சது எனக்கு, இதுதான் தெரிஞ்சது. மேல் கொண்டு உனக்கு கேட்குறேன்.
இது இது இல்லை இல்லை, அதை வந்து நொச்சி நுணா அந்த தைலம் இருக்குதுல்ல, அது மூணுத்தையும் போட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக குத்தி சுடு தண்ணியில் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு ஆற வச்சு அதில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குளிச்சுன்னு வந்தீங்கன்னா உடல் வலி, சோர்வு, முட்டி வலி இதெல்லாம் போயிடும்.
ம் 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 ம்
அதே மாதிரி இந்த நொச்சி, அப்புறம் வந்து இது இருக்குல்ல, வே எருக்கஞ்செடி, எருக்கஞ்செடி இலை, இரட்டை பிரமட்டை பேய் மிரட்டின்னு சொல்கிறோம் அந்த இலை, இதெல்லாம் போட்டு ஒன்றா இடித்து வேப்பெண்ணெய் வேப்பெண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு
ஆமாம். ம் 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 ம்
கட்டியாக இது பண்ணி அந்த முட்டி வலி உள்ளது, அந்த ஜவ்வு வலி, அதுக்கெல்லாம் வச்சு கட்டலாம்.
ம் ம்
அதே மாதிரி கொஞ்சம் அதிகமாக வேப்பெண்ணெய் ஊற்றி தைலமாக பண்ணி வச்சிக்கின்னு தைலமாகவும் யூஸ் பண்ணலாம்.
ம்
அதே மாதிரி இதையும் எருக்கு செடி ரெண்டுத்தையும் நல்லா இடித்து த வேப்பெண்ணெயிலே வதக்கி அந்த அடி குதிக்கால் வலி வருது இல்லை, இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்கப்பா நம்மக்கிட்ட.
ஆமாம். ம் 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 ம்
அந்த குதிக்கால் வலி அந்த மாதிரி இதில் தேய்ச்சி விட்டா அந்த வலி போகும். அது அந்த மாதிரி எண்ணெய் த இந்த மூலிகையை வச்சு நம்ம எருக்கலை, நொச்சி, நொணா, எருக்கு, அந்த இரட்டை பெருமட்டை இதெல்லாம் போட்டு நல்லா குத்திட்டு எண்ணெயில் போட்டு நல்லா, அதாவது வந்து ரொம்ப அதிகமாக தீ வைக்கக்கூடாது, லிமிட்டான தீ வச்சு த த தைலத்தை வந்து தைலமாக மாற்றணும்.
ம் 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 ம்
அப்படி மாற்றினீங்கன்னா அந்த தைலத்தை எடுத்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லா வலியும் கேட்கும். இடுப்பு வலி, ஜாயிண்ட் பெயின், இந்த முட்டி வலி, கை கால் குடைச்சல், தலைவலி கூட இது தைலமாக பயன்படுத்தலாம்.
ம் ம்
அந்தளவுக்கு பக்காவான ஒரு விஷயம் இது.
ம்
நான் அது மட்டும் இல்லை, நைட்டில் இதை காய வச்சு கொசுவுக்கு பதில் கொ சும்மா சும்மாவே எடுத்து போய் சொருவி வச்சுனா கூட வீட்டில் கூரை வீடுங்களா இது சொருவி வச்சுனா கூட கொசுக்கு இந்த இதுக்கு காற்று போடுறதுலேயே கொசு வராது.
எங்கள் வீட்ல அதுதான் இப்போ வச்சு தூங்குறோம். ம்
இது கொசு விரட்டி ஆக்கிட்டாங்க இப்போ. கொசு வத்தியில் அதில் இதெல்லாம் பவுட்ரு பண்ணி அரைச்சி ரெடி பண்ணுறாங்க.
ம் ம்
அப்புறம் வேறு என்ன விஷயம்,
இது இது இன்னும் தயாரிக்கிறான்னு சொன்னாங்க இதில்.
என்ன தயாரிக்கிறாங்க?
நம்ம நடு வீட்டில் அந்த அது என்னது வச்சு ஏற்றுவோமே சாம்பிராணி, இதில் சா இதை கண்டுபிடிக்கிறாங்களாமே இதை உண்மையா?
சாம்பிராணியா? பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். இது அதுதான் மொத்தத்தில் இது வாசனை இருக்கிறது மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய சுவாசத்தின் மூலிமா இந்த காற்று பட்டாலே சில அந்த ஆஸ்துமா, ஜன்னி, அப்புறம் வந்து மூச்சு இரைப்பு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்.
அதில் தான் இதில் தான் இது. ம் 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 ம்
உண்மையிலே சாம்பிராணி மாதிரி சாம்பிராணி வத்தி, ஊது வத்தி, கொசு வத்தி இதெல்லாம் இதை வந்து சேர்ந்து செஞ்சானுங்கன்னா அவனுங்களை வந்து பாராட்டலாம்.
ம் இதில் தான் செய்கிறாங்கம்மா. ஒரு இடத்துல பார்த்தேன் நாங்கள்.
ஆமாம், அப்படி செஞ்சால் உண்மையிலே வந்து அந்த சாம்பிராணி புகை போடுறதால வீட்டுக்குள்ளே இருக்கிற எது ஒழியுதோ இல்லையோ கிருமிகள் வந்து கிருமி நாசினியாக வந்து அந்த புகை பயன்படும்.
ம் ம் ம்
அதன் மூலிமா அந்த கிருமி நாசினி யூஸ் பண்ணும்போது கிருமிகள் வீட்டுக்குள்ளே வராது.
ம் ம்
கொசுவுக்கு ஒரு பக்கம்னாலும் சாம்பிராணி எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு.
இதை ஆனால் இது இயற்கையாக தானே இது, இதுக்கு எதுக்கும் எந்த ஒரு இது கிடையாது.
வீட்டு விளக்கேற்றுற இதில் வந்து நிறைய இருக்குது. இந்த ஒரு வெரைட்டி தான் உனக்கு தெரியும், இதுதான் நம்ம ஊரில் இருக்குது.
ம் ம் ம்
இது வந்து வெள் வெண் நொச்சி இது பேர்.
ம்
இதில் வந்து வந்து கரு நொச்சி இருக்குது, நீல நொச்சி இருக்குது.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இலைலாம் பார்த்தீங்கன்னா நீல ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேடில் வரும், சுத்தமாக ப்ரௌன் ஷேடில் வரும்.
ம்
இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக மாதிரி வரும். இந்த இதெல்லாம் பட்டெல்லாம் வந்து கருப்பாக மாதிரி வரும். அதுதான் கரு நொச்சி.
ம்
பூலாம் பார்த்தீங்கன்னா நீல கலரில் இருக்கும். நீல நொச்சி பூ நீளமாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் இந்த இது வந்து லைட்டாக கலர் ஷேடு வரும், நீல கலர் வரும். இந்த இதில் வந்து நீலம் ப்ரௌன் ரெண்டு, இது ஒன்று ஒயிட்டு.
ம்
அந்த ப்ரௌனாக இருக்கிறது தான் வந்து கருநொச்சி, நீளமாக இருக்கிறது நீல நொச்சி, இது வெள்ளையாக இருக்கிறதால தண்டு இலை எல்லாம் இருக்கிறதால இது வெண்ணொச்சி.
ம். ம்.
கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் ஒன்று தான். அது இன்னும் நான் கரெக்டாக சொல்லணும்னு சொன்னால்
ம்.
இந்த சீதோஷ்ணம் மூலிமா ஏற்படக்கூடிய அந்த தலை மண்டை குத்து மண்டை வலி அதுக்கெல்லாம் கூட இந்த தைலத்தை வந்து தடவலாம், தலைவலி போகும்.
ம்.
கண் நோய்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு மருந்து.
ம்.
இன்னும் சொல்ல போனாக்கா இதை வந்து சூர்ணமாக காய வச்சு சூர்ணமாக பண்ணி வச்சுக்கிட்டு ரொம்ப எடுக்க வேண்டாம், சும்மா ஒரு சிட்டிக்கு சிட்டிக்கே சுடுதண்ணில் போட்டு குடிச்சிட்டு வந்தால் அந்த ஆஸ்துமா, இளைப்பு, இருமல் இந்த மாதிரி நோய்களை போக்கும்.
ம். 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 ம்.
தொடர்ச்சியாக யூஸ் பண்ணி வரலாம். இதுவும் ஒரு வகையான காயக்கற்பு மூலிகை தான்.
ம்.
அதாவது சில பேர் என்ன சொல்கிறாங்க, கருப்பாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து காயக்கற்பு மூலிகைன்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதுக்குண்டான குணாதிசயங்கள் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜ் எல்லாத்துலேயுமே இருக்கும்.
ம்.
ஒரிஜினலாக ஒன்றத்தை காட்டுறான், இன்னொன்றத்தை டூப்ளிகேட்டாக காட்டுறான்னா இது வந்து தங்கமோ நகையோ இல்லை, அதில் வந்து பத்து சதவீதம் சேர்த்தான்.
ம்.
இதெல்லாம் இயற்கையாக வர்றதால குணங்கள் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் கூடும் குறையும், அவ்வளோதான்.
ம். ம்.
மற்றபடி எல்லாத்துக்கும் மூலிகைகளை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துக்கு எழுபது சதவீதம் வரலும் ஒரிஜினாலிட்டி கிடைக்கும்.
ம்.
கருநொச்சி வந்து பார்த்திங்கன்னா நரை திரை மூப்பு அப்படின்னு போக்கக்கூடிய பெரிய ஆற்றல் உள்ளது.
ம்.
அதை வந்து இந்த இலையை கிள்ளிட்டு அப்படி கசக்கிட்டு பாலில் போட்டிங்கன்னா பால் வந்து நீளமாக மாறிடும்.
ம்.
சுட சாப்பாட்டில் போட்டிங்கன்னா அந்த சாப்பாடு வந்து நீளமாக மாறிடும்.
ம்.
அப்படி அந்த நீளமாக மாறின சாப்பாட்டை ரெகுலராக நீ சாப்பிட்டுன்னு வந்தீங்கனாலே காய சித்தி ஆகிடும் உடம்பு.
ம்.
உடம்பு காய சித்தி ஆகிட்டோன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நரை திரை மூப்புன்னு சொல்லக்கூடிய இந்த இப்போ நமக்கு முடியெல்லாம் நச்சு போய் வருது இல்லை, நமக்கு உடம்பு வணங்கலை.
ம்.
நிறைய பேர் கேட்குறாங்க, எல்லாரும் சொல்லினுக்கிறீ நீ செய்தானே, எந்த டாக்டரும் அவனுக்கு வைத்தியம் பண்ணிக்கிறது கிடையாது.
ம்.
அதே மாதிரி தான் நம்ம நிலைமை எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இயற்கை இயற்கையோடு ஒன்றி போயின்னுக்குறோம்.
ம்.
ஆனால் அது மேலே ஆசை உள்ளவங்க செய்யலாம்.
ம்.
அந்த மாதிரி அந்த கருநொச்சியை வந்து சூரணம் பண்ணி வச்சுக்கிட்டு ரெகுலராக ஒரு சிட்டிக்கு தேன்லேயோ பால்லையோ கலந்து குடிச்சிட்டு வரலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி சாப்பாட்டில் போட்டால் சொன்னேன் அந்த மாதிரி பண்ணலாம். அதே இது வந்து கசக்கி தொப்புளில் வச்சு கட்டிட்டுனா போதும், யூரினே வந்து பிளாக் ஷேடில் வரும்.
இது கட்டினாவா?
ஆமாம், கருப்பு கலரில் வரும் யூரின்னு.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்னா உடல் தொப்புளில் கட்டினோடனே அது உடலில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் ஃபுல்லாகவே வேலை செய்யக்கூடிய அளவுக்கு கருநொச்சியில் அவ்வளோ திறமையான விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
யாரும் பயன்படுத்த மாட்டோம், அதான் ஒன்று கஷ்டமாக இருக்குது. அப்படி
இல்லை, நிறைய பேர் இப்போ பயன்படுத்தலாம் இது அப்போனா.
அதை தான் நிறைய பேர் பயன்படுத்தணும். இப்போ சாதாரணமாக தலைவலி, காய்ச்சல், ஜுரம்னு சொல்லினுக்கிறாங்கல்ல, இதில் வந்து ஒரு நாலு இலையை எடுத்து போட்டு கொதிக்க வச்சு கூட ரெண்டு மிளகு, லைட்டாக ஒரு சிட்டிக்கு மஞ்சள், ஒரு ஒரு சிட்டிக்கு ஜீரகம் போட்டு கொதிக்க வச்சு குடித்தாலே எத்தனை வகையான ஜுரங்குதா அத்தனை கேட்கும்.
ம். ஆவி பிடிக்கிறோம்ல, ஆவி பிடிக்கிறோம், ஆவியில் வந்து தான் போடுறோம்.
ஆ ஆ ஆவி பிடிக்கிறது பேய் பிடிக்கிறதுலாம் ஓகே.
ம்.
இதை வந்து யூஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு நல்ல மூலிகை, அற்புதமான மூலிகை தெரியாமல் இருக்குது, அவ்வளோ தான். நம்ம ஊரில் பாரு எக்கச்சக்கமாக இருக்குது.
சரி.
யாரும் ஒரு நாள் கூட உடச்சின்னு வந்து, நீ தான் இன்றைக்கி அதிசயமாக உடச்சின்னு வந்துக்கிற.
ம்.
அந்த மாதிரி பயன்பெறக்கூடிய மூலிகைகள்
இல்லை, ஏன் உடச்சுன்னு வந்தேன்னா இது முதுகு பெயின் ஆகுது.
நீ எடுத்துன்னு போ. நான் சொன்ன மாதிரி ஒன்று தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குளி.
ம்
இது குளிக்கும்போது அந்த கூட வந்து தைலம் தழையும் போட்டுக்கோ, ஓகேவா?
ம் ம்
இல்லை எண்ணெயாக காய்ச்சுற மாதிரி இருந்ததுன்னா இது கூட வந்து தைலம் தழை போட்டுக்கோ.
ம் ம்
இரட்டை பிரமட்டை இப்போ சொன்னோம் பார், பேய் மிரட்டி, அந்த இலையை போட்டுக்கோ, எருகு இலையை போட்டுக்கோ.
ம். பேய் மிரட்டு. ம்
எல்லாத்தையும் இடித்து நல்லா தூளாக இடித்து போட்டால் போடு.
ம்
இல்லைன்னா உரல்ல கிரல்ல போட்டு நல்லா ஆட்டி சாறு எடுத்து ஒரு அரை லிட்ரு எண்ணெய்க்கு அரை லிட்ரு சாறு ஊற்றி அப்படியே ரெண்டுத்தையும் காய வச்சுன்னா தைலமாக மாறிடும்.
ம் ம்.
அப்போ அப்படியும் யூஸ் பண்ணு.
ஆனால் வயசானவங்களுக்கு இது நல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் வயசானவங்கன்னு இல்லை, இன்றைக்கி எல்லாருக்கும் இருக்குது இடுப்பு வலி. பைக் ஓட்டுறோம் அத்தனை பேருக்கு இடுப்பு வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குது.
ம் ம் ம்
நீ எதுக்கும் மக்கள் அவன் வேறு இதான்டா சமையல் வீடியோ எடுத்துன்னுக்குறான். நீ போயிட்டு மக்களுக்கு நல்லா காமி.
ம்.
அப்புறம் யோ எல்லாத்தையும் காமிச்சா மூலிகை சரி நல்லா பிரித்து காமி. ஏற்கனவே உன்னை பற்றி திட்டுறாங்க வீடியோவில்.
ஆ தீட்டிங்க வந்து எனக்கு என்ன பிரயோஜனம்?
ஆ ஆ நல்லா
தீட்டு அவன் அவன் அவ்வளோ படம் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு தான் பின்னாடி நல்லா இல்லைன்னு சொல்லி தீட்டு வராங்க.
அது ஓகே.
தீட்டுற தீட்டிங்க கிடக்கட்டும்.
நீ எல்லாத்தையும் ஏற்றுக்கிற மனப்பக்கம் இருக்குதே, நல்லா காட்டு, கிட்ட கிட்ட காமி.
ம்.
இதுதான் நொச்சின்னு சொல்ல, அருமையான நொச்சி இதுதான், வெண்ணொச்சி,
இதான் வீடியோ கேமரா, வீடியோ கேமரா கேமராக்காரா நொச்சி தான் வெண் நொச்சி.
வெண்ணொச்சி.
மாமா சொல்லி கொடுத்தா என்ன ஏற்றுட்டியா தெரியுமா என்னன்னு?
அப்புறம் சகல நோய் சகல நோய்களையும் போக்கும் சர்வ நிவாரணி மூலிகை நொச்சி, வெண் நொச்சி. ஓகே, அன்பார்ந்த தமிழ் மக்களுக்கும் உலக தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, மூலிகையின் ரகசியம் நீண்ட நாள் ஆகிவிட்டது. அப்படிப்பட்ட காரணத்தால் இன்று பார்த்த மூலிகையில் இந்த நொச்சி நொச்சி என்ற மூலிகை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த நொச்சியை அறிமுகப்படுத்துகிறோம். அனைவரும் உபயோகப்படுத்தி சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று கேட்டு வேண்டி விரும்பி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பசி.
வா சாப்பிடலாம்.